கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் இன்றோடு 27.25 ஜுசு முடிக்கப்பட்டிருக்கிறது. எஞ்சிருக்கக்கூடிய நோன்புகளையும் தொழுகைகளையும் அல்லாஹ் ஆரோக்கியத்தோடு கழிக்கக்கூடிய நல்ல நசீபை நமக்கெல்லாம் தந்து புரிவானாக. ஒரு தடவை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவர்களுடைய தோழர்களும் ஒரு வீதி வழியாக போய் கொண்டிருக்கிறாங்க. நான் பேசுறது புரியுதா? புரியுதா? போய் கொண்டிருக்கும் பொழுது ஒரு வயதான மூதாட்டி, வயசான கிழவி, அவங்க ஏ உமர் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இந்த உமர் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. கூப்பிட்ட உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரொம்ப பணிவான முறையில அவர்களுடைய வார்த்தைய கேட்கிறாங்க. ரொம்ப கூனி குறுகி பணிவை வெளிப்படுத்தி அந்த மூதாட்டியினுடைய வார்த்தையை கேட்கிறாங்க. அந்த வயதான மூதாட்டி சொல்றாங்க, நீ முன்னாடி ஒரு காலத்துல உங்களை உமைர் என்பதாக அழைக்கப்பட்டீங்க. உங்களுடைய பேரு உமைர் என்பதாக அழைக்கப்பட்டது. அதற்கு பின்பாக அல்லாஹ் உங்களுக்கு இஸ்லாத்தினுடைய பாக்கியத்தை கொடுத்தான். இஸ்லாம் உங்களுடைய வாழ்க்கையில வந்ததற்கு பின்பாக உமர் என்பதாக அழைக்கப்பட்டது. உங்களுடைய பேர் என்னது? உமர் என்பதாக அழைக்கப்பட்டது. அல்லாஹ் இந்த இஸ்லாத்தினுடைய விழுமியங்களை முழுவதுமாக பின்பற்றி நல்ல முறையில் நடந்ததன் காரணமாக அல்லாஹ் உங்களுக்கு அமீர் என்ற, கலீஃபா என்ற பட்டத்தை உங்களுக்கு கொடுத்தான். இந்த வார்த்தையெல்லாம் சொல்றாங்க. இந்த வார்த்தையை சொல்லிட்டு சில வார்த்தைகள் நசீகத்தாக, உபதேசமாக சில வார்த்தைகள் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு அந்த மூதாட்டி சொல்றாங்க. ரொம்ப நேரம் அந்த அந்த சம்பவத்தை அறிவிக்கக்கூடிய நபர் சொல்றாங்க, ரொம்ப நேரம் அந்த மூதாட்டியோடு பேசி கொண்டிருந்தாங்க உமர் ரலியல்லாஹு. ரொம்ப நேரம் கழிச்சதுக்கு பின்பாக உமர் ரலியல்லாஹு அவங்க தன்னுடைய சகோதர தோழர்களோடு வராங்க. அந்த தோழர்கள்ல கேட்கிறாங்க, இந்த கிழவிக்காண்டியா எங்களை இவ்வளவு நேரம் நிக்க வச்சீங்க? இந்த கிழவிக்காண்டியா எங்களை இவ்வளவு நேரம் நிக்க வச்சீங்க?
இந்த வார்த்தையை கேட்ட உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, வைஹக், நாசமா போ. இது அரபியில சொல்லுவாங்க. நம்ம இப்ப சொன்னோம்னா அது தவறான வார்த்தையா இருக்கு, தவறான வார்த்தையா இருக்கு. நீ சும்மா இரு. நம்ம தமிழ்ல சொல்லுவோமா இல்லையா, சும்மா இருப்பா, சாதாரண நினைக்காது. அந்த மாதிரி அரபில வார்த்தை வைஹக் சொல்லிட்டு சொன்னாங்க. 7 வானங்களுக்கு மேலுள்ள இறைவன் எந்த நபருடைய, எந்த பெண்மணியினுடைய குரலை கேட்டானோ அப்படிப்பட்ட பெண்ணுடைய குரலை நான் கேட்பதற்கு என்ன இருக்கு? அவர்களுடைய அந்த பெண்மணி யாருன்னு சொன்னா 7 வானத்திற்கு மேலுள்ள ரப்பு அவர்களுடைய வார்த்தையை கேட்டிருக்கான், அவர்களுடைய கதறலை அந்த ரப்பு கேட்டிருக்கான். இந்த உமர் அவர்களுடைய வார்த்தையை கேட்பதுல என்ன குறைஞ்சிட போறேன் சொன்னாங்க. அப்போ அந்த மூதாட்டி யாரு? அந்த மூதாட்டி யாரு? கடைசி 4 ரக்காயத்துகள்ல ஓதப்பட்ட சூரா முஜாதலா என்ற அத்தியாயத்துல முதல் வசனம் அல்லாஹ் சொல்றான், கது சமி அல்லாஹு கௌலல்லதி துஜாதிலுக ஃபீ. திட்டமாக அல்லாஹ் அந்த பெண்மணியினுடைய வார்த்தையை கேட்டு விட்டான். அல்லாஹ் அந்த பெண்மணியினுடைய வார்த்தையை கேட்டு விட்டான். இந்த பெண்மணி யாரு சொல்றாங்க, ஹவுலா பின் சாலபா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி பெண்மணி. அந்த காலத்துல, அறியாமை காலத்துல எப்படி ஒரு சட்டம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, தன்னுடைய கணவன் நீ எங்க அம்மா மாதிரி இருக்கிற, எங்க அம்மா மாதிரி இருக்கிற, அல்லது உன்னுடைய முதுகு, தன்னுடைய மனைவியை பார்த்து சொல்றாரு கணவர் சொல்றாரு தன்னுடைய மனைவியை பார்த்து, உன்னுடைய முதுகு என்னுடைய அம்மாவுடைய முதுகு மாதிரி இருக்குது. எந்த எண்ணத்துல? மனைவியை விட்டு பிரிய வேண்டும் என்ற எண்ணத்தில் ஒரு மனிதர் சொல்லிட்டா, அந்த காலத்தின் அடிப்படையில, ஐயாமுல் ஜாஹிலியாவுடைய அடிப்படையில தலாக்கும் ஆக முடியாது, கணவனோடு சேர்ந்து வாழ முடியாது, நடுத்தரத்துல அவங்க தவிச்சு கொண்டு இருக்காங்க. இப்ப இப்படி தன்னுடைய கணவர் ஹவுலா பின் சாலபாவுடைய கணவர் அவுஸ் பின் சாமித் என்ற நபர் இப்படி சொல்லிடுறார், உன்னுடைய முதுகு என்னுடைய அம்மாவினுடைய முதுகு மாறி இருக்குது. அவருடைய எண்ணம் தன்னுடைய மனைவியை விட்டு பிரியணும் என்ற எண்ணத்தோடு அப்படி சொல்லிட்டார். இப்ப நேரா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்மணி வராங்க. யா ரசூலுல்லாஹ், என்னுடைய கணவர் இப்படி பேசிட்டார், இப்படி பேசிட்டார் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், நான் என்னுடைய கணவன் விஷயத்துல அவருக்கு நான் ஹராமாக ஆயிரும், அவரோடு சேர்ந்து வாழ முடியாது. அதே மாதிரி ஒரே அடியாக அவருடைய திருமண பந்தத்திலிருந்து என்னை விட்டு விட்டால் நான் தனிமையில் வாழ்வதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனா அவர் சொன்ன வார்த்தை என்பது தலாக்கும் விட முடியாது, அவரோடு சேர்ந்து வாழ முடியாது. அப்படிப்பட்ட நட்டாந்தரையில என்னை விட்டுட்டாரு யார சொல்லலாம், இதுக்கு என்னன்னு பதில் சொல்லுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இது விஷயமாக ஆயத்து எதுவும் இறக்கப்படலை அது வரைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அமைதியாக இருந்தாங்க, எதுவும் பதில் சொல்லல. அந்த பெண்மணி உடனே நபிட்ட சொன்னாங்க, நான் அல்லாஹ்விடம் முறையிடுகிறேன், என்னுடைய விஷயமா நான் அல்லாஹ்விடத்துல முறையிடுறேன், அவன் என்னுடைய தனிமையினுடைய குரலை கேட்கக்கூடியவன், நான் முறையிடக்கூடிய வார்த்தைகளை செவிமடுக்கக்கூடியவன், என்னுடைய சஞ்சலங்களை அவன் தீர்க்கக்கூடியவன் என்பதாக சொல்லிட்டு நேரா தனிமையில உட்கார்ந்து அழுகுறாங்க. இந்த விஷயமா ஒரு முடிவு எடுக்கணும் என்பதாக அல்லாஹ்விடத்துல மன்றாடாங்க. அல்லாஹ் உடனே ஆயத்தை இறக்குறான். அல்லாஹ் உடனே ஆயத்தை இறக்குறான். திட்டமாக அந்த பெண்மணியினுடைய கதறலை, வேண்டுதலை அல்லாஹ் செவி மடுத்து விட்டான், செவி சாய்த்து விட்டான். ஆயத்து இறங்கின உடனே கௌலா பின்த் தாலபா ரலியல்லாஹுடைய கணவரை அழைச்சு சொல்றாங்க, நீ உன்னுடைய மனைவியின் விஷயத்துல இது போன்ற வார்த்தையை சொன்னதின் காரணமாக அல்லாஹ் உனக்கு பரிகாரமாக சொல்லியிருக்கிறான், பரிகாரம் செய்ய வேண்டி சொல்லியிருக்கிறான். நீ ஒரு அடிமையை உரிமை விடு, உனக்கு சக்தி இருந்தா ஒரு அடிமையை உரிமை விடு, அல்லது அதற்கு முடியல அப்படின்னா 2 மாதங்கள் தொடர்ந்து ஒரு நாள் கூட விடாம தொடர்ந்து நோன்பு வை. அப்போ அந்த சஹாபி சொன்னாரு, யார சொல்ல அடிமையும் உரிமை விட முடியாது, என்னால 60 நோன்புகளும் வைக்க முடியாது. அப்போ முடியல அப்படின்னு சொன்னா 60 மிஸ்கீன்களுக்கு, ஏழைகளுக்கு உணவளி என்பதாக அல்லாஹ்வுடைய கட்டளைகளை அந்த சஹாபி அவர்களுக்கு சொன்னாங்க. இது இன்னைக்கு ஓதப்பட்ட சம்பவம். இந்த சம்பவத்தின் மூலமாக நமக்கு என்ன படிப்பினை? இந்த சம்பவத்தின் மூலமாக நமக்கு என்ன படிப்பினை? மனைவியின் விஷயத்தில் அவளை விட்டு பிரிய வேண்டும் என்பதற்காக, அவளை விட்டு பிரிய வேண்டும் என்பதற்காக தலாக் என்ற வார்த்தையை சொல்லல, தலாக் என்ற வார்த்தையை சொல்லல. ஆனால் அது சார்ந்த வார்த்தைகளை சொல்லி நான் என்னுடைய மனைவியை விட்டு பிரிய வேண்டும் என்பதாக ஒரு மனிதன் அது சார்ந்த வார்த்தைகளை சொன்னாலும் தலாக் நிகழ்ந்து விடும் என்பதாக உலமாக்கள் எழுதுகிறார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அப்ப நாம நம்மளுடைய மனைவியிடத்துல பேசும் பொழுதும் ரெண்டு வார்த்தைகள் கஷ்டத்திலும் நிகழ்ந்துரும், சந்தோஷத்திலும் நிகழ்ந்துரும். சந்தோஷமா சொன்னாலும் அந்த வார்த்தை வாழ்க்கையாக ஆயிரும். சங்கடத்துல சொன்னாலும் சந்தோஷத்துல சொன்னாலும் இன்னொரு வார்த்தை வாழ்க்கையாக ஆயிரும். ஒண்ணு, திருமணம் முடிப்பதற்காக சொல்லப்படக்கூடிய வார்த்தை, நான் ஒப்புக்கொண்டேன், அந்த பெண்ணை திருமணம் முடிப்பதற்கு ஏற்றுக்கொண்டேன் என்பதாக சந்தோஷமா சொன்னாலும் ஆயிரும். சங்கடத்துல சொன்னாலும் அந்த வார்த்தை வாழ்க்கையாக ஆயிரும். அதே போன்று மனைவியின் விஷயத்தில் பிரிவதற்காக சந்தோஷத்துல சொன்னாலும் ஆயிரும், சங்கடத்துல சொன்னாலும் அந்த கணவனும் மனைவியும் பிரிஞ்சிருவாங்க. அப்ப நாம நம்மளுடைய வாழ்க்கையில மனைவியின் விஷயத்துல ரொம்ப முன்னுதாரணமாக ரொம்ப உஷாராக இருக்க வேண்டும். அடுத்ததாக இந்த சம்பவத்தின் மூலமாக படிப்பினை என்ன அப்படின்னு சொன்னா, நாம அல்லாஹ் நம்மளுடைய கதறலையும் நம்மளுடைய துவாவையும் செவிமடுக்கக்கூடிய நபராக நாம் ஆகணும். அல்லாஹ் என்னுடைய வார்த்தையை கேட்கும் அளவிற்கு நான் தகுதியுள்ள பெண்மணியாக, நான் தகுதியுள்ள ஆணாக நான் ஆகணும். தகுதியுள்ள ஆணாக ஆகிறதுக்கு ரெண்டே ரெண்டு விஷயம் சொன்னாங்க. தகுதியுள்ள ஆணாக, தகுதியுள்ள பெண்ணாக ஆகுவதற்கு ரெண்டே ரெண்டு விஷயம் சொன்னாங்க. ஒண்ணு, அல்லாஹ் அல்லாத மற்ற எந்த விஷயத்தின் மீதும் நம்மளுடைய ஈமான் விஷயத்துல ஒரு கடுகளவு கூட மாற்றம் வந்துடவே கூடாது. முழு நம்பிக்கையும் அவன் மீது மட்டும்தான் இருக்க வேண்டும். ஈமானில் உறுதி. ரெண்டாவது சொன்னாங்க, எந்த சங்கடம், எந்த பிரச்சனை, என்ன நோய், என்ன சஞ்சலம் வந்தாலும் அவன் அல்லாத மற்ற நபர்களிடம் நம்மளுடைய தேவையை, நம்மளுடைய நாட்டத்தை, நம்மளுடைய நோயை, நம்மளுடைய சஞ்சலத்தை நீக்குவதற்காக நாடி அவர்களுடைய வாசலையோ அவருடைய கரங்களையோ எதிர்பார்த்து நிற்பது ஆகுமானதல்ல. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம நம்மளுடைய ஈமானை உறுதியாக ஆக்கும் பொழுது, நமக்கு வரக்கூடிய சோதனையின் சமயம், நோயின் சமயம் அவனிடம் முறையிடும் பொழுது அவன் நம்மளுடைய வார்த்தைகளை செவிமடுக்கக்கூடிய தயாராக இருக்கிறான். அப்படி செவிமடுக்கக்கூடிய நபராக அல்லாஹ் ஆயிட்டான்னு சொன்னா நம்மளுடைய பிரச்சனைகள் அது இலகுவாக ஆயிரும், நம்மளுடைய எல்லா காரியங்களும் இலகுவாக ஆயிரும். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம கேட்கக்கூடிய எல்லா துவாக்களையும் அவாக்களையும் அவன் செவிமடுக்கக்கூடிய தகுதியான நபர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.